தண்ணி விடாங்க
ரெண்டு ஓட்டோவில் ஏற்றிருக்கேண்ணா.
கொஞ்சம் முன்ன கூட வாட்டம் கொண்டு வருது.
கிட்டத்தட்ட ஐநூறு கிலோவுக்கு மேலே இருக்குது இந்த பொருள் மட்டும். பாருங்க, ரோட்டெல்லாம் மோசம்தான். அப்படியே இதுக்குள்ளாலே போகணும் அந்த இடத்துக்கு. ஆனால் நல்ல அழகான இடம் பண்ண. அங்கே அப்படி அங்கே.
அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, அல்லலுறும் உறவுகளுக்கு உதவிடுவோம் என்கின்ற செயற்திட்டத்துக்கு அமைவாக எங்களுடைய முப்பத்தி ஏழாம் கிராமம் நெல்லிக்காடு கிராமத்தில் வசிக்கின்ற வறுமையிலும் வறுமையான குடும்பங்களுடைய இன்னல்களை தீர்ப்பதற்காக எங்களுடைய கிராமத்திற்கு தேடி வந்து பாதிக்கப்பட்ட இந்த உறவுகளுக்கு உதவுவதற்காக இந்த உலருணவு பொதிகளை வழங்குவதற்காக வருகின்றிருக்கின்ற தம்பிமார்கள், இதற்கான நிதி உதவியை வழங்கியிருக்கின்ற அந்த வகையிலே எங்களுடைய நெல்லிக்காடு கிராமத்திலே வசித்து வருகின்ற பத்து ஏழை குடும்பங்களுக்கான உதவியினை வழங்குவதற்காக நிதி உதவியினை வழங்கியிருக்கின்ற ஜெர்மன் நாட்டிலே வசித்து வருகின்ற மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய தில்லைநாதன் சிவதாஸ் வினய்காஸ் குடும்பத்தினருக்கு நெல்லிக்காடு கிராம மக்கள் சார்பிலே மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். ஏனென்று சொன்னால் அவர்கள் மிகவும் கஷ்டப்பட்டு உழைக்கின்ற அந்த பணத்திலே எங்களுடைய இந்த கிராமத்திலே வசிக்கின்ற ஏழை எளியவர்களுக்கு உதவ வேண்டும் என்கிற நோக்கத்தோடு இந்த உதவியினை வழங்கியிருக்கின்றார்கள். அதே நேரத்திலே இன்று வானிலையிலே கொட்டும் மழையினை பொருட்படுத்தாது எங்களுடைய கிராமத்திற்கு வருகை தந்து இந்த பெருமதியான உலருணவு பொதிகளை வழங்கி வைப்பதற்காக வருகை தந்த தம்பிமார்களுக்கு முதல்ல நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த பெரிய உதவியை இந்த எங்களுடைய உறவுகளுக்காக உதவிக்க நீட்டியிருக்கின்ற ஜெர்மனியைச் சேர்ந்த தில்லைநாதன் குடும்பத்தினருக்கு எங்களுடைய நெல்லிக்காடு கிராம மக்கள் சார்பிலே நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, இவ்வாறான உதவிகள் ஊடாக மிகவும் கஷ்டப்படுகின்ற ஏழைகளை ஓரளவு தன்னிறைவான வாழ்க்கை கிட்டுச் செல்வதற்கு உங்களுடைய உதவு உதவிகள் நிச்சயமாக ஒரு உந்து சக்தி அமைகின்றது. எனவே இன்று பிறந்திருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புது வருட நல்வாழ்த்துக்களை அந்த குடும்பத்தினருக்கு எங்களுடைய மக்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த புது வருடம் எங்களுக்கு சிறப்பாக அமைய வேண்டும் என்பதற்காக எங்களுடைய மகிழ்ச்சி இரட்டிப்பாக்குவதற்காக அந்த தில்லைநாதன் குடும்பத்தினர் உதவி செய்திருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்கு எங்களுடைய கிராம மக்கள் சார்பிலே நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, அவர்களுடைய குடும்பம் சீரும் சிறப்போடு வாழ எல்லாம் வல்ல எங்கள் கிராமத்தில் அமைந்திருக்கின்ற திரு பழனிமுருக பெருமானையும் எல்லாம் வல்ல இறைவனையும் பிரார்த்தனை செய்வதோடு, இந்த உதவியினை நல்கி இருக்கின்ற ஜெர்மனியைச் சேர்ந்த தில்லைநாதன் சிவதாஸ் குடும்பத்தினருக்கும் அவர்கள் ஊடாக இந்த உதவி எங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர்களுக்கும் எங்களுடைய கிராம மக்கள் சார்பிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
என்னுடைய பேர் வந்து சத்தியநாதன் ஜெயருக்கான். நான் மட்டக்களப்பு மாவட்ட பணியாளராக உதயம் தன்னார்வ தொண்டு நிறுவனத்தில் வந்து கடமையாற்றி கொண்டிருக்கிறேன். இந்த இடம் வந்து நெல்லிக்காடு. அப்போ இந்த நெல்லிக்காடானது வந்து மிகவும் வறுமைக்குட்பட்ட மக்கள் வசிக்கிற ஒரு இடமாக காணப்படுது. அதன் நிமித்தமாக என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து சொன்னவர் வந்து இப்படி இந்த இடத்துல வந்து மிகவும் வறுமை நிலைமைக்குட்பட்ட பல மக்கள் வந்து வாழ்வாதார உதவி இல்லாமல் மிகவும் கஷ்டப்பட்டாங்கன்னு சொல்லி, அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த வெள்ளம் வந்தது இலங்கையில். அப்போ அந்த வெள்ள அனர்த்தத்தால் நிறைய பேர் வந்து வேலைக்கு போகாத நிலைமையில இருந்தவங்க. அப்போ அந்த நேரத்தில் மிகவும் கஷ்டப்பட்ட ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டார்கள் தான் சொல்லலாம். அதன் அடிப்படையில் வந்து இந்த இடத்தை நான் தெரிவு செய்தேன். நான் முக்கியமாக வந்து யேர்மனி சாசன்பேர்க்கில் வாழ்ந்து வரும் தில்லைநாதன் சிவசுதாஸ் பினேகாஸ் அவர்கள குடும்பம் வந்து சுமார் ஒரு லட்சம் ரூபாய் செலவில் பத்து முதியவர்களுக்காக ஒவ்வொருவருக்கும் பத்தாயிரம் ரூபாய் பெறுமதியான அத்தியாவசிய பொருட்களை வந்து ஜேர்மன் உதயம் தன்னார்வ தொண்டு நிறுவனத்தின் தலைமையில் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது என்பதனை நான் மிகவும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் கடல் கடந்த தாயக உறவுகளுக்கும் எமது உறவுகளுக்கும் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற சகல உறவுகளுக்கும் வந்து என்னுடைய இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த உதவியை வழங்கி வைத்த அந்த யேர்மனி சாசன்பேர்க்கில் வாழ்ந்து வரும் தில்லைநாதன் சிவசுதாஸ் அவர்களின் குடும்பத்துக்கு நான் மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அவங்க அனுப்பின தொகையானது வந்து ஒரு லட்சம் ரூபாய் செலவில் வந்து பத்து குடும்பத்துக்கு வந்து இந்த வாழ்வாதார உதவிக்கான பொருட்களை வழங்க சொன்னாங்க. முக்கியமாக சொல்ல போனால் அறுபது வயதுக்கு மேற்பட்ட முதியவர்களுக்காக தான் இந்த பொருட்கள் வந்து கூடுதலாக வழங்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் வந்து நான் வந்து அந்த பொருட்கள் விலையை வந்து நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். வந்து கிட்டத்தட்ட வந்து நாங்கள் அவங்களுக்கு அரிசி ரெண்டு கிலோ அரிசி அந்த சாரி இருபத்தஞ்சி கிலோ அரிசி வந்து அவங்களுக்கு வழங்கி வச்சிருந்தோம். அது கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா. தேயிலை பாக்கெட் வந்து ஐநூற்றி எண்பது ரூபா, அது இருநூறு கிராம் பாக்கெட் வந்து. அடுத்தது வந்து மீண்டின் ஒன்று அறுநூற்றி ஐம்பது ரூபாய். ரெண்டு கிலோ சீனி வழங்கி வைத்திருக்கிறோம், அது ஐநூறுரூவா. மூன்று பருப்பு பாக்கெட் அதன் விலை வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா. முக்கியமாக மாவேக்கு, அதாவது வந்து அஞ்சு கிலோ மாவேக்கு வழங்கி வச்சிருந்தோம் ஆயிரத்தி இருநூறுவா. ஒரு பிஸ்கட் பாக்கெட் வந்து முந்நூற்றி முப்பது ரூபா. மொத்தமாக சேர்த்து வந்து பத்தாயிரம் ரூபா செலவில் நாங்கள் இதை வழங்கி வைத்திருந்தோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வரவு செலவு கணக்கு என்ற ரீதியாக வந்து நாங்கள் அத்தியாவசிய உணவுப் பொருட்களை வழங்கியமைக்கான விவரங்கள் நான் இங்கே உங்கள்கிட்ட முன்வைக்க விரும்புகிறேன். கிட்டத்தட்ட வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பன்னிரெண்டாம் மாதம் பதினெட்டாம் தேதி வந்து எங்களோட கணக்கில், என்னோட கணக்கில் வந்து நிலுவையில் இருக்கிற மீதி பணமானது வந்து பதினாறாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தொம்பது ரூபா. அது வந்து நேரத்தோடு நாங்கள் அந்த தன்னாமுனையில் நிரஞ்சன் என்பவர் அவருக்காக கடை ஒன்றை அமைத்து கொடுத்தோம், சாப்பாட்டு கடை. அதற்குரிய நிதியின் பிற்பாடு வந்து இந்த மீதியை நாங்கள் வச்சிருக்கோம். அதுக்கு பிறகு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பன்னிரெண்டாம் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வந்து வங்கியில் வரவு வைக்கப்பட்ட நிதியானது வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய். அதில் வந்து மீதமாக இப்போதைக்கு இருக்கிறது வந்து ஒரு லட்சத்தி இருபத்தாறாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பது ரூபாய். அதுக்கு பிறகு என்ன செய்தோம் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பன்னெண்டாம் மாதம் இருபத்தொன்பதாம் ஆண்டு திகதி வந்து வறுமைக்குள்ளான மக்களை நாங்கள் போய் சந்திக்கிறதுக்கு சந்தித்ததன் பிற்பாடு ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ரூபா மீதி இருந்தது. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னெண்டாம் மாதம் முப்பத்தோராம் தேதி உணவுப் பொருட்களை வந்து நாங்கள் கொள்வனவு செய்தோம். அதுக்காக வந்து ஒரு லட்சம் ரூபா வந்து செலவானது. அதன் பிற்பாடு வந்து இருபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ரூபா மீதம் உள்ளது. அதன் பிற்பாடு இந்த இந்த நியூ இயரில் வந்து உணவுப் பொருட்களை பயனாளிகளிடம் நாங்கள் கையளித்தோம். அதற்குரிய செலவுகள், போக்குவரத்து செலவு எல்லாம் வந்து ஐயாயிரத்தி எழுநூறுவா முடிஞ்சுது, சாப்பாடு உட்பட. அதன் பிற்பாடு வந்து பத்தொன்பதாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஒன்பது ரூபா வந்து எங்களுக்கு நிலுவையில் இருக்குது. சரியா? அப்போ மேற்படி இந்த வரவு செலவு கணக்குகள் வந்து சரியானதுன்னு நான் வந்து இதை இதன் உண்மைத்தன்மையை வந்து உங்களுக்காக உறுதிப்படுத்துகிறேன். நன்றி, வணக்கம்.